மாநாட்டில் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு தொடர்ந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தமிழர்களே தமிழ்நாட்டை விட்டு கடல் வழியாக கடலோடியாக உலகமெல்லாம் சுற்றினான் என்பதை இந்த உலகிற்கு அறிவித்து மல்லர் சமூக வரலாற்றை அழுத்தம் திருத்தமாக இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மலருடைய நண்பர் மல்லர் மீட்புக் களத்தினுடைய ஆதரவாளர் கடலியல் ஆய்வாளர் தமிழ் திரு ஒரிசா சில பாலு அவர்களை இந்த மாநாட்டு கோரிக்கை வெற்றி பெற வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றேன் அனைவருக்கும் வணக்கம் உலகெங்கும் இந்த தமிழர்கள் இந்த தமிழ்நாட்டை மட்டும் சார்ந்தவர்கள் அல்ல உலகம் முழுக்கம் சென்று வந்தவர் என்பதை இருபத்தி ஆறாயிரம் ஊர் பெயர்கள் தமிழில் இருப்பதை உலகம் முழுக்கம் கண்டுபிடித்து சொன்னவன் என்ற முறையிலும் நண்பர் செந்தில்மலை அழைத்தவுடன் நான் ஏன் என் கடல் ஆயுதங்களை விட்டுவிட்டு இங்கு வந்தேன் என்றால் தூத்துக்குடியில் மூன்று குழந்தைகள் இசக்கியம்மன் கோயில் வாசலில் காரில் அடைபட்டு இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அவங்களை எல்லாரும் பேப்பரில் தலித் தான் போட்டாங்க எங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் அவங்க உங்கள் இன மக்கள் தமிழகத்தில் இனிமேல் நீங்கள் என்ன பண்றீங்க எங்க தலித் என்ற சொல்லிருந்தாலும் அது உங்கள் மக்களான் பாருது ஏன்னா ரொம்ப முக்கியம் தலித் ஆதி திராவிட இந்த எஸ்தி பட்டியல் இந்த மூணுமே தமிழை வரலாறு மறைச்சிருக்கு ஏன்னா ஒரு பார்வையிட கம்யூனிட்டியை பற்றி அதில் இருக்க சமூகத்தை தனித்தனியாக பேசுகிறாங்க பிற்படுத்த தனித்தனியாக பேசுகிறாங்க இந்த ஏன் அட்டவணைப்பட்டியில் இருக்க எழுபத்தாறு சமூகத்தை மட்டும் தனித்தனியாக பேசுகிறது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி தமிழ் நான் வந்து தமிழர் வரலாறை பற்றி உலகம் முழுக்கம் தேடுறவன் செந்தில் மகளோட இரண்டு நூலில் நீங்கள் படிக்காமல் தமிழர் வரலாறு ஆகியவை படித்தீங்கன்னா உங்களால் தமிழர்களுடைய வரலாறு புரிஞ்சிக்க முடியாது இங்கே நிறைய பேர் இருக்காங்க அதில் குறிப்பாக குருசாமி சித்த தேவாசிர்வாதம் ஐயா விட்டு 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 போன அந்த இருந்து மிக அழகாக பண்ணி இந்த உங்களுடைய வரலாறை உங்களுக்கு தெளிவுப்படுத்தினார் நாச்சிமுத்த ஐயா வரலாறு வரலாறை சொல்லிகிட்ருக்காங்க செந்தில் மல்லர் உங்கள் வரலாறை சக தமிழ் சொல்லக்கூடிய பணிகளில் இருக்கார் செந்தில் மல்லர் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் வரலாறை உங்களுக்கு மட்டும் சொல்லலை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துல சொல்கிறார் ஏன்னா இப்போ இதுதான் தேவை இந்த மேடையில் பிற சமூகத்தை சார்ந்த எல்லாரும் இங்கே அமர்ந்து அதுக்கு என்ன காரணம் அதுக்கு காரணம் உங்கள் வரலாறு உங்களுக்கு மட்டும் தெரியப்பட்ட வரலாறு தான் இது வரைக்கும் இருந்தது உங்கள் வரலாறு உலக மக்களுக்கு தெரியும் ஏன்னா உங்களுக்கு தெரியாது டென்மார்க்கில் தேவேந்தர்ன்ற ஒரு ஊர் இருக்குது பிரான்ஸில் மல்லான்ற ஊர் இருக்குது வரைக்கும் ரெண்டாயிரம் ஊர் பேர் இருபத்தாறாயிரம் ஊர் தமிழ் பேரில் ரெண்டாயிரம் ஊர் பேர் உங்கள் சமூகத்தை குறித்திருக்கும் அதே மாதிரி சென்னை வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து ஒரு நெய்தல் நகரமாக தான் நினைக்கிறீங்க என்னை பொறுத்த வரைக்கும் அது மருதநல நகரம் இருபத்தி ரெண்டு தெருக்கள் பல்லப்பத்தரு பல்லத்தருன்னு இருக்கு பல்லாபுரம் சொல்ல இடமே பல்லர்புரம் புறம்ன்ற பெயர்ல இருந்துருக்கு அதே மாதிரி நினைச்சிருக்கீங்க நீங்க வெறும் மென்புல மக்களான உழுகுடின்னு நினைச்சிருக்கீங்க என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பதினாலு கடல் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வங்கப்பல்லர் பரங்கி பல்லர் அந்நிய கரைப்பல்லர் பட்டின கரைப்பல்லர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கூட சென்னை மெரினா பீச்சுக்கு பக்கத்தில் தேவேந்திர மீன மீனவ சபை பஞ்சாயத்தினோடு இருந்துருக்கு இருக்கு வரைக்கும் அந்த பில்டிங் அங்க இருக்கு அதே மாதிரி பாண்டியர்கள் கடல் கடந்து உலகம் முழுக்க போனாங்கன்றீங்க ஆனா அந்த கடல் கடந்து போன பாண்டியர்கள் இருக்கிற மக்கள் யார் இன்னைக்கு கூட தமிழ் சமுதாயத்தில் நாங்க தொடர்ந்து ஆய்வு பண்றோம் மல்லர்கள் அதாவது இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு சொல்லப்பட்ட மல்லர்கள் அதை தொடர்ச்சி அதை தொடர்ச்சியில் பந்து இலக்கியங்கள் இன்று வரை அந்த சமூகத்தை பற்றிய வரலாறு தொடர்ந்து இருக்கு தமிழர் வரலாற்றை மன்னர்கள் வரலாறு இன்றி முடியாது ரொம்ப முக்கிய விஷயம் அட்டவணிப்பட்டியல எழுபத்தாறு சமூகத்தை நான் பத்தி பாத்துருங்க தயவு செய்து நீங்க உங்களை வெளியில போறப்ப சென்னையில வெளியிலயோ உங்க தயவு செய்து தலித் சொல்லாதீங்க எஸ்டி சொல்லாதீங்க ஆதிதரோட சொல்லாதீங்க தவறுதான் இந்த தவறு எங்க வருதுன்னா ஆய்வு தெரிஞ்சது எட்டாவது ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பசங்க கிட்ட அவங்க கருப்பாக இருந்தாலே ஆதி திராவிடர் எழுதுகிற பழக்கம் அந்த பள்ளி வாஜியார் கிட்டே இருக்கு அதை மாற்றக்கூடிய முயற்சியை நீங்கள் உங்கள் குழந்தைகிட்டையாக செய்யுங்க ஒன்பதாம் கிளாஸ் படிக்கணும்னு சொல்லுங்க வாதியார் கேட்டால் உங்களுடைய குலத்தை சொல்லுங்க ஏன்னா நீங்க நீங்கள் இருக்கீங்க பொதுவான உங்களுடைய குடும்பரண்ட பேரும் பாண்டியர் பேரும் பல்லரெண்ட பேரும் மல்லர் பேரும் பொதுவும் நினைக்கிறீங்க கிடைச்சி உங்களை பாருங்க ஏன்னா நான் வந்து முதல் முதலாக இந்த மக்கள் பற்றி ஆய்வு பண்ணதுக்கு காரணம் என்னென்னா ஆஸ்திரேலியாவுக்கு நாற்பதாயிரம் வருஷம் மட்டும் போன தமிழர்கள் யாருன்னு பாக்குறப்ப அங்க அம்மான்ற சொல்லு பார்க்குறப்ப ஆஸ்திரேலியா நடுப்பகுதியில அஞ்சா என்ற சொல்லும் கொஞ்சம் தள்ளி ஆத்தான்ற சொல்லும் கொஞ்சம் தள்ளி ஆயா என்ற சொல்லும் கொஞ்சம் தள்ளி கடற்கரையில் அம்மாற சொல்லும் பார்க்குறப்ப அம்மாவை குறிக்கிற நாலு சொல்லை கொண்ட கிளை சமூகம் கொண்டது உங்க சமூகம் தான் பள்ளர் அம்மா பல்லர் ஆத்தா பல்லர் ஆயா பல்லர் இருக்கு தயவு செய்து உங்க வீட்டுக்கு போங்க உங்க பழைய வீட்டில் ஓலைச்சு விட்டிருந்தா பாருங்க காப்பர் பிளேட் இருந்தா பாருங்க அதுல இருக்கு கூறி வரலாறு பாருங்க உங்கள் வரலாறு முழுமையாக தெரிஞ்சாதான் தமிழர் வரலாறு தெரியும் ஏன்னா இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா எழுபத்தி ரெண்டு செப்பேடுகள் உங்களை பற்றி இருக்குது இன்றைக்கும் உலக இந்தியா வந்து உழவர் நாடுன்றாங்க உழவர் பற்றி பழனி செப்பேடு இருக்கு இதெல்லாம் தெரியும் இந்து பேப்பரில் அதை வர்றதுக்கு நான் எவ்வளோ போராடுனா எனக்கு தான் தெரியும் ஏன்னா இப்போ தான் அந்த செப்பேடுகள் வந்து ஒரு அரசியல் தலைவர் வீட்டிலேருந்து முழுக்க காப்பி பண்ணி என் நண்பர் பண்ணி சொல்லும் அதை முழுமையாக பதிவு பண்ணிகிட்டு வராங்க இப்ப முழுக்க முழுக்க ஓரைச்சுவலையும் சரி சரி பழைய கல்வெட்டுகள் சரி எல்லாத்திலுமே இந்த வரலாறு இருக்கு இன்னைக்கு இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது கொரியாவுடைய முதல் இள முதல் அரசு வந்து தமிழ் பேரரசு நாங்கள் நிரூபிச்சிருக்கோம் அது கொரியா தூதரன் மூலமாவே அங்க போன முதல் பெண் இளவரசி தமிழ்நாட்டை சார்ந்தவன் அங்க முதல் கடவுள் சக்கர தேவேந்திரன் அதே மாதிரி ஈஜிப்து மிஸ்ர தேசம் சொல்ல ஈஜிப்து மெரிடேரிய கடல்ல தேவேந்திரன் வழிபாடு இருந்துருக்கு ஈரான்ல இன்னைக்கும் தேவேந்திரன் கோயில் இருக்கு முழுக்க முழுக்க இந்த வரலாறு உலக வரலாறு முழுமையா தெரியும்னா முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க வரலாறு வெளியே வரணும் இது வந்து நீங்க இதுவரைக்கும் உங்க வரலாறு உங்களுக்கு மட்டும் தான் சொன்னீங்க தயவு செய்து சக தமிழர்களான எங்களை மாதிரி ஆட்ட சொல்லுங்க உங்க வரலாறு வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உவே சாமி எழுதியிருக்காரு மூப்பன் உழவுமார்கள் மிக மிக நல்லவர்கள் மிக மிக நல்லா செய்வாங்க அதே மாதிரி பாரதியார் வந்து பாண்டிச்சேரியில் இருந்திருக்கிறோம் ஆசைப்பட்டோம் இந்த வரலாறு நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வரலாறு வந்து உங்களுக்கான வரலாறு கிடையாது தமிழ் இடத்துக்கான வரலாறு இந்த வரலாறு வந்து நீங்க இங்க வந்திருக்க இளைஞர்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து உங்களை இதுவரைக்கும் பார்த்த வன்முறை சமூகம்ன்ற பார்வையை இனிமே கொண்டு வராது உங்ககிட்ட தனி மனித உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனித ஒரு தனி மனித ஒழுக்கம் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையை சென்னைக்கு போனா கூட துணிஞ்சி உங்க சமூகத்தில் பேர சொல்ல வைக்கும் நாங்க இந்த அட்டவணை பட்டியலில் முழுமையாக இருக்கிறோம் இந்த தலித்துல சொல்ல முடியும் ஏன்னா அதெல்லாம் எழுபத்தி மூணு எழுபத்தி எங்களுக்கு தெரிஞ்சு வந்து சொல்லும் அதே முழுமையாக இருக்கும் ஏனால் இந்த சமூகத்தில் பேர் இந்த சமூக மக்களால சக தமிழர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பசுமை புரட்சியை கொண்டு வரணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும் வயல்காரர்லேருந்து காலாடியிலேருந்து பண்ணாடியிலேருந்து மண்ணாடி குடும்பத்துலேருந்து எல்லாமே பார்த்தோம் இங்கே யானை கட்டி போராடித்த சமூகம் யார் ஏன்னா செங்கோட்டை பகுதியில் நான் முழுக்க முழுக்க கலாயம் பண்ணியிருக்கேன் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைமாரும் வெள்ளாளரும் நானூறு வருடத்துக்கு முன்பு விஜயநகர மன்னர்களால் கொண்டு செல்லப்பட்டவங்க ஆனால் அங்கே ரெண்டாயிரம் வருஷம் முடி செங்கோட்டு நெல்லை விதச்சி ஆறு மாதம் ஆடி மாசத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் ஆறு மாதம் நெல்லை வந்து விதச்சி யானை கட்டி போராடின சமூகம் யார் யோசிச்சு பாருங்கள் உலக இன்னைக்கு கூட கிரீஸ் நாட்டில் பழைய மன்னன் பாண்டி என்ற பேர் இருக்கு திருமலை என்ற மொழி பேசின மீனவன்ற வம்சத்தை சார்ந்த பாண்டியன் மன்னர் இருக்கு அங்க இன்னைக்கும் கவுண்டி பல்லாசுன்னு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கு அதே மாதிரி வெளியில் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பல்லன்ற சொல் இனிவான சொல் கிடையவே கிடையாது பல்லன்னா கிழக்கு பகுதியை சார்ந்த உழவு மக்கள் என்ற பொருள் அதனால உங்களுடைய வரலாறை நீங்க வந்து சகதமிழில் சொல்லுங்க பாருங்க மழை பெய்ய போகுது ஏன்னா இந்த வரலாறு மழையை வரவேற்கிறது மழை இருந்தால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாரமா இந்த மண்ணை நல்லா உழுது இருக்கீங்க அதுக்கு தண்ணி வேணும் இந்த செந்தில் மலர் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு என்னைக்கு இருக்கு தயவு செய்து இந்த ரெண்டு புக்கு தடப்பட்டது மிக மிக ஒரு கொடுமை ஏன்னா எந்தவித என்கொரி இல்லாம இந்த புக்கு தடை பண்ணியிருக்காங்க யாராவது செந்தில் மலர் கூப்பிட்டு வச்சு ஏன் இந்த புக்கு எழுதுனீங்க இதெல்லாம் தடைப்பட்டிருக்கு சொன்னாலாவது நாங்க வந்து ஒத்துக்கலாம் ஆனால் எந்தவித கேள்வியும் இல்லாமல் ரெண்டு புக்கு தடைப்பட்டுருக்குன்னா அது உண்மையிலே எங்களுக்கு வருத்தமாக இருக்கு ஏன்னா நாங்கள் அந்த குறிப்புகளை பயன்படுத்த முடியாது எங்களுடைய ஆய்வுகளில் செந்தில் மலருடைய வேந்தனை இருப்பிடும் எதுவும் சரி மீண்டும் பாண்டிய வரலாறு சரிங்களா குறிப்பிட முடியாத சூழல் இருக்கும் இங்கே வந்திருக்க ஒவ்வொருவரும் அந்த புக்கு ரெண்டு புக்குடைய தடையை நீக்கிறதுக்கு உதவி பண்ணால் இருக்கும் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம் செந்தில் மலருடைய ஒவ்வொரு பயிற்சியிலும் எங்களுடைய பங்களிப்பு உண்டு அது இல்லாமல் இந்த சமூகம் முன்னேறினால்தான் ஒழுங்கான வரலாறு சொல்லப்படும் நன்றி வணக்கம் கடலியல் ஆய்வாளர் ஐயா ஒரிசா சிவா பாலு அவர்கள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி என்பதை ஒவ்வொரு தேவேந்திரனும் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு என்னிடம் சொன்னார் இந்த புகைப்படத்திலே பாவனருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஐயா மல்லரத்தின் தந்தை தேவ ஆசிர்வாதம் அவர்களை எழுதிய புத்தகம் எத்தனை மல்லர்கள் வீட்டில்